ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் டாக்டர் சிவராமன் அவர்கள் வீட்டு கல்யாணத்தில் மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் செஞ்ச கொய்யா சட்னி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி இட்லி தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது வறுபட்டதும் ஒரு நாலு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சுண்டக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஒரே ஒரு கொய்யாக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வந்து கொத்தமல்லி வதக்கெல்லாம் தேவையில்லை, அப்படியே பச்சையோடவே நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த சட்னி வந்து துவர்ப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து கொத்தமல்லியை வதக்காமல் போடுறதுனால அது வந்து பச்சையாக இருக்கும் சட்னி, சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அதே கடாயில் எண்ணெய் கொஞ்சமாக இருந்துச்சு, அதுலேயே நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு அது பொரிஞ்சதும் சட்னியில் அந்த தாளிப்பை போட்டு ஒரு கலரு கலரி எடுத்தோன்னா சூப்பரான கொய்யா சட்னி ரெடி.